ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த ஐபிஎல் சீசனில் இந்த ஒரு அணி தான் கப்படிக்க போகுது, அதற்கு அவங்க இதை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு RCB அணி முன்னாள் வீரரான ABD Villiers அவர்கள் அறிவுரை கொடுத்துருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுவரைக்கும் 17 வருடங்களாக தொடர்ந்து IPL போட்டி பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டு இருக்கு. 17 வருடமாக இந்த IPL தொடரில் விளையாடியும் கப்பே அடிக்காத அணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RCB, அதே போல் டெல்லி கேபிட்டல்ஸ், அப்புறமா பஞ்சாப், இந்த மூன்று அணிகள் தான் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதே கிடையாது. ஆனால் இதில் RCB அணி மீது தான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள் எப்போதுமே இருக்கும். காரணம், அந்த அணியில் ஒரு நட்சத்திர பட்டாளமே எப்போதுமே இருக்கும். குறிப்பாக virat kohli அவர்கள் அந்த அணியில் விளையாடுவதன் காரணத்தினால அவங்க மீது ஒவ்வொரு வருடமும் இவங்க கோப்பையை வின் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் 17 வருடமாக அவங்களுடைய ஏக்கம் தற்போது வரைக்கும் தனியவே இல்லை. தற்போது பார்த்தீங்கன்னா இது குறித்து RCB அணி முன்னாள் நட்சத்திர ஆட்டக்காரரான தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த ABD Villiers அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த 18வது வருடம் virat kohli அவர்களுக்கு மிகவும் ராசியான ஒரு வருடமாக இருக்க போகுது. இந்த முறை பார்த்தீங்கன்னா RCB தான் கப்பை ஜெயிக்க போகிறாங்க, அதற்கு இதுதான் காரணம். அது மட்டுமல்லாது virat kohli அதற்கு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதர் அப்படின்ற இளம் வீரர் ஒருவருடைய தலைமையில் தற்போது RCB அணி இந்த IPL தொடரில் விளையாட போகிறாங்க. சமீபத்தில் RCBயுடைய அன்பாக்ஸ் ஈவெண்ட் நடைபெற்றுச்சு. இதில் virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தைரியமாக முன்னாடி இருந்து அணியை வழி நடத்துங்க, நாங்கள் அனைவருமே உங்களுக்கு பின்னாடி பலமாக இருக்கோம் அப்படின்னு வாசகம் அடங்கிய ஒரு ஷீல்டை வந்து கேப்டனான ரஜத் பட்டிதர் அவர்களுடைய கையில் கொடுத்து அவங்கள வரவேற்றாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவில் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இந்த நிலைமையில் ABD Villiers அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த முறை பார்த்தீங்கன்னா RCB அணி ஒரு சரியான கலவையில் வந்து இருக்காங்க. எப்போதுமே அவங்க ஆக்ஷனில் பண்ணக்கூடிய பெரிய தவறு என்ன அப்படின்னா, நட்சத்திர வீரர்களாக பார்த்து அவங்க ஏலத்தில் அதிகமான விலைக்கு கொடுத்து வாங்கிடுவாங்க. ஆனால் அந்தந்த பிளேயர்ஸ் மீது அதிகமான அழுத்தம் ஏற்படுவதன் காரணத்தினால அவங்களுடைய அந்த ஒரு கரண்ட் ஃபார்ம் அந்த ஒவ்வொரு IPL சீசன்லையுமே தொடர்ச்சியாக அவங்களால வெளிப்படுத்த முடியாததன் காரணத்தினால அந்த அணி பெரிய அளவில் கோப்பையை கைப்பற்ற முடியக்கூடிய அளவுக்கு முக்கியமான போட்டிகளில் அவங்க ஜொலிக்காததன் காரணத்தினால அவங்க தோற்றுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு முறையுமே இந்த ஆக்ஷனில் வீரர்களை தேர்வு செய்யும் போது ரொம்பவே கவனமாக வந்து இருந்தாங்க. சரியான கலவையில் தற்போது அணி உருவாகியிருக்கு. Top order batsman, middle order batsman, அதே போல் லோயர் ஆர்டர், அதே போல் பவுலிங் அப்படின்னு அனைத்திலுமே இந்த முறை RCB கவனம் செலுத்தி தற்போது வீரர்களை எடுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக தற்போது virat kohli அவர்களுடைய ரோல் தான் இந்த அணியில் ரொம்பவே முக்கியம். தற்போது அணியில் அதிரடியான வீரர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. Liam Livingstone, Jacob Bethell, Phil Salt அப்படின்னு அதிரடி வீரர்கள் நிறைய பேர் இருப்பதன் காரணத்தினால virat kohli அவர்கள் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்க எப்போதும் போல் அவங்களுடைய ஒரிஜினல் கேமை வந்து விளையாண்டாலே போதும். அவங்க ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ஆட்டத்தை கடைசி வரைக்கும் அவங்க எடுத்துகிட்டு போனாலே கடைசி கட்டத்தில் தேவையான சமயத்தில் அவங்களால் அதிரடியாக விளையாண்டு போட்டியை வெற்றி பெற வைக்க முடியும். அதனால் virat kohli அவர்கள் தன்னுடைய ரோலை எப்போதுமே மறந்து கூட அவங்க ஆரம்பத்திலே அதிரடியாக விளையாண்டு தன்னுடைய விக்கெட்டை மட்டும் இழந்து விடக்கூடாது. அதிரடியாக விளையாடுவதற்கு அணியில் நிறைய வீரர்கள் வந்துட்டாங்க. அதே போல் இந்த முறை பவுலிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பவர் பிளே மற்றும் டெத் ஓவரில் வீசுவதற்கு சரியான பவுலர்களை தற்போது தேர்வு பண்ணி வைத்திருப்பது RCB அணிக்கு பெரிய பலமாக இருக்குது அப்படின்னு தற்போது ABD Villiers அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.